தமிழ் மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலேயே இந்த 1956ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரைக்கும் இந்த இலங்கை அரசின் பேரினவாதத்தினால் நாங்கள் முடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கொண்டு வருகிறோம். அந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் எமது அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் முடிவு கட்டும் வகையில் பல வகையான ஜனநாயக போராட்டங்கள் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆயுத போராட்டங்கள் மௌனிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் இலங்கை அரசின் இன படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை நாங்கள் இந்த தேசம் மாத்திரமல்ல சர்வதேசமும் அறியும். ஆகவே இந்த தமிழின படுகொலை என்பது உலகத்திலேயே வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்டிருப்பது என்பது மிகவும் கொடூரமான ஒரு விடயம். இந்த இன படுகொலைக்கான நீதியை கோரி எமது தமிழ் பேசும் தமிழ் மக்கள் இந்த வடகிழக்கு ரீதியில் பல வகையான ஜனநாயக போராட்டங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். தேசிய ரீதியில் பல வகையான ஜனநாயக போராட்டங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி இலங்கை அரசின் பொறுப்பின்மை அல்லது பொறுப்பு கூறலிலிருந்து விடுபடுகின்ற ஒரு சூழ்நிலையில் அல்லது பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை இலங்கை அரசாங்கம் முற்று முழுதாக மறுக்கின்ற அல்லது வழங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழ் மக்கள் சர்வதேச நீதி பொறிமுறையை வேண்டி தங்களுக்கான நீதியை கோரியிருக்கிறார்கள். இருந்த போதும் இன்றைய காலகட்டத்தில் சர்வதேசமும் எங்கள் மீது அக்கறை காட்டுவதை குறைத்து கொண்டு போவதையொட்டி நாங்கள் கவலை அடைகின்றோம். தற்போதைய அரசாங்கமானது சிஸ்டம் சேஞ்ச், கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லுகின்ற இரண்டு பிரதான திட்டங்களை மேற்கொண்டு செல்லுகின்றது. இந்த இரண்டு செயற்திட்டங்களிலேயும் வடகிழக்கிலேயே பாதிக்கப்பட்ட எங்களை உறவுகளுக்கான எந்த விதமான நீதி தொடர்பான விடயங்களையும் ஒரு துளியேனும் கை வைக்கவில்லை என்பதை நாங்கள் திட்ட தெளிவாக இந்த இடத்தில் குறிப்பிட விரும்புகின்றோம். குறிப்பாக முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தில் கடந்த 16 ஆண்டுகளுக்கு முதல் முள்ளிவாய்க்கால் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி இறுதி போர் இடம்பெற்ற நிலையில் கொத்து கொத்து கொத்தாக எங்கட மக்கள் இறந்த ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இன்றைய தினம் உலகளாவிய ரீதியில் இந்த மே 18 என்பதை நாங்கள் தமிழின படுகொலை தினமாக நாங்கள் வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் பிரகடனப்படுத்தி இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் வடக்கிலே முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்களுக்கான நீதியை கோரி இந்த நினைவு நாளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதே போன்று நாங்கள் கிழக்கு மாகாண ரீதியில் அங்கு செல்ல முடியாத மக்கள் இன்று இந்த இடத்தில் கூடி எங்கள் மக்களுக்கான நீதியை வேண்டியிருக்கின்றோம். அதே நேரம் இன்றைக்கு உலகளாவிய ரீதியில் இலங்கையில் படுகொலை இடம்பெற்றது என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் கனடாவில் அமைக்கப்பட்டிருக்கின்ற தமிழ் இனப்படுகொலை நினைவு அகம் கூட கடந்த வாரங்களில் திறந்து வைக்கப்பட்டு கனடா அரசாங்கத்தினால் ஒரு உத்தியபூர்வமான அறிக்கையை கூட அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இலங்கையில் இடம்பெற்றது தமிழின படுகொலை என்பதை உறுதிப்படுத்தி அங்கே ஒரு நினைவகம் அமைக்கப்பட்டிருப்பது எங்களுக்கு ஒரு பாரதூரமான வெற்றியாக நாங்கள் நினைக்கின்றோம். சர்வதேசம் ஏற்றுக்கொண்டு விட்டது. இலங்கையில் தமிழ் மக்களுக்கு இடம்பெற்றது ஒரு இனப்படுகொலை என்பதை சர்வதேசம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் கனடாவில் அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த நினைவு அகம் எங்களுக்கு வெளிப்படையாக காட்டிக் கொண்டிருக்கிறது. அதை முறியடிப்பதற்காக.